அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன் தமிழ்vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொத்து ரொட்டி எப்படி செய்கிறேன்னு, என்ன கொத்துண்டா முட்டை கொத்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். பொருட்கள்: முட்டை, வெங்காயம், கேரட், லீட்ஸ், எண்ணெய், உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள், இஞ்சி, பூண்டு, மற்ற ஒரு சூப் கட்டி ரெண்டு எடுத்திருக்கிறேன். மற்ற இந்த பேக்கெட் வேண்டியிருக்கிறேன், கொத்து ரொட்டி பேக்கெட். சின்ன சின்ன துண்டை ஒட்டினபடி இருக்குது, இதை எடுத்திருக்கிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். முதலாக அடுப்பை பற்ற வச்சு ஒரு ஃபேனை வச்சு ஃபேனுக்கு எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் இந்த வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். நல்லபடியாக வதங்கிட்டு நாங்களுக்கு ஒரு பச்சை மிளகாய் மூணு ஆட் பண்ணுறோம். அதில் முதல்ல சொல்லையில் நான் இப்போ சொல்லுறேன். பச்சை மிளகாயும் இதோட ஆட் பண்ணுறேன். இதோட நாங்கள் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ண போகிறோம். பண்ணி நல்ல வடிவாக வதங்கணும். பச்சை மணம் இல்லாமல் நல்ல வாசமாக வரணும். பாருங்க, நல்லா வதங்கிட்டு நாங்கள் இதோட கேரட் போட போகிறோம். கேரட் நல்லா ஓரளவு வதங்கினா காணும். அதோட நாங்கள் லீட்ஸும் போட போகிறோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதோட நாங்கள் லீட்ஸ் சொன்னால் லீட்ஸும் போட போகிறோம். லீட்ஸையும் கொஞ்சம் வதங்க விடுவோம். எல்லாம் வதங்கிட்டு இதோட நாங்கள் மஞ்சத்தூள் போட போகிறோம். மற்றது உப்பு, அடுத்து மிளகு. மிளகோட நாங்கள் இந்த சூப் கட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த சூப் கட்டி போட போகிறோம். பாருங்க, சூப் கட்டி கொஞ்சம் நொறுக்கி போடுவோம். நல்ல வடிவாக வதங்க விடுவோம். இதோட நாங்கள் தனி மிளகாத்தூள் போட போகிறோம். நல்ல வடிவாக வதங்கணும். பச்சை மணம் இல்லாமல் இருக்கணும். எல்லாம் வதக்கி எடுத்துட்டேன். இதை நாங்கள் ஒன்றுக்க வலிச்சு வைக்க போகிறோம். எல்லாம் தாளித்து அந்த சட்டியிலேயே கொஞ்சம் எண்ணெயை விட்டு விட்டு முட்டை பொரிக்க போகிறேன். எண்ணெய்க்குள்ளே இப்படி முட்டையை போட்டு இப்படி பொரியுங்க. இந்த கரண்டியால் கிண்டினீங்களா கொஞ்சம் அந்த உண்டொண்டா வரும். பாருங்க, நல்ல வடிவாக உண்டொண்டா வந்திருக்கு. இனி நாங்கள் இதை இறக்குவோம். எல்லாம் தாளித்து வச்சதை எடுத்து திருப்ப ஒருக்கா சூடு காட்டிட்டு அதுக்குள்ளே நாங்கள் முட்டையும் போட போகிறோம். பாருங்க, முட்டையும் போட்டு நல்ல வடிவாக ஒருக்கா வதக்க வேணும். இதோட நல்லபடியாக வதங்கிட்டு இதோட நாங்கள் அந்த வெட்டி வச்ச கொத்தையும் இதுக்குள்ளே போட போகிறோம்.
பாருங்கோ, நல்ல வடிவாக வந்திருக்கு. இனி இதை இறக்குவோம் நாங்கள்.
நீங்களும் இதுபோல் செய்து பார்த்து எப்படி வந்தேன்னு கமெண்டில் சொல்லுங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி.